பூ. பூக்கள் வாசனைக்காகவும் பூஜைக்காகவும் மட்டுமே உகந்தது என்று பலர் நினைக்கின்றனர். அது தவறான எண்ணம். இந்த பூக்களில் மருத்துவமும் நிறைந்துள்ளது. இத்தகைய மருத்துவத்தன்மை கொண்ட பூக்களை நுகரும்போது உடலுக்கு நன்மை அளிக்கிறது. இதனால்தான் நம் முன்னோர்கள் நறுமணமிக்க மலர்களை பூஜைக்கு பயன்படுத்தினர். மலர்களை பயன்படுத்தி நோய்களை நீக்கும் முறைதான் மலர் மருத்துவம். இந்த மலர் மருத்துவம் தற்போது பிரசித்தி பெற்றாலும் ஆதி காலத்திலிருந்தே இருந்து வந்துள்ளது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த மலர்களில் குங்குமப்பூவும் ஒன்று. குங்குமப்பூவை பற்றி அறியாத பெண்கள் இருக்க மாட்டார்கள். கருவுற்ற தாய்க்கு குங்குமப்பூ கொடுத்து வந்தால் குழந்தை சிவப்பாக பிறக்கும் என்று குங்குமப்பூவை பாலில் கலந்து கொடுப்பார்கள். குழந்தை சிவப்பாக பிறக்கிறதோ இல்லையோ, ஆனால் ஆரோக்கியமான சுகப்பிரசவமாக குழந்தையை பெற்றெடுக்க முடியும் என்பது விஞ்ஞானபூர்வமான உண்மை. குங்குமப்பூ இதழ்களும் மகரந்தமுமே மருத்துவத்தன்மை கொண்டவை. இதனை நீரிலிட்டு சிறிது நேரத்தில் நீர் முழுவதும் செம்மஞ்சள் நிறமாக மாறும். இது மேற்காசிய நாடுகளிலும் இந்தியாவில் காஷ்மீர் மாநிலத்திலும் பயிராகிறது. நீர் வேட்கை, தலைவலி, கண்ணில் விழுகின்ற பூ, கண்ணோய், வாந்தி, மூக்கில் நீர் வடிதல், கருப்பை அழுக்கு போன்றவற்றை போக்கும். மருத்துவ பயன்கள்: காய்ந்த குங்குமப்பூவை பாலில் கலந்து கொதிக்க வைத்து கருவுற்ற மூன்றாம் மாதத்திலிருந்து கர்ப்பிணி பெண்களுக்கு கொடுத்து வந்தால் குழந்தை ஆரோக்கியமாக வளரும். தாய்க்கும் சிசுவிற்கும் நோய் எதிர்ப்பு சக்தியை உண்டாக்கும். சுகப்பிரசவமாக அதிக வாய்ப்புண்டு. கர்ப்பிணிகளுக்கு இரத்தத்தில் உள்ள தேவையற்ற நீரை வெளியேற்றி அதிக அளவு இரும்புச்சத்தை உட்கிரகித்து உடலுக்கு பலன் கொடுக்கும். சிசுவிற்கு சருமம் சம்பந்தப்பட்ட நோய்கள் அணுகாதவாறு காக்கும். ஆண் பெண் இருபாலரும் குங்குமப்பூவை பாலில் கல கலந்து அருந்தலாம். ஆண்களுக்கு விந்துக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கும். பெண்களுக்கு கருப்பையில் உள்ள தேவையற்ற அழுக்குகளை போக்கி கருப்பையை வலுவாக்கும். மாதவிலக்கு சுழற்சியை சீராக்கும். கண் பார்வை தெளிவாக்கும். நாற்பது வயதை தாண்டியவர்களுக்கு உண்டாகும் வெள்ளெழுத்தை போக்கும். கண்ணில் பூ புரை போன்றவை ஏற்படாமல் தடுக்கும். தலையில் நீர், தலைவலி, மூக்கில் நீர் வடிதல் போன்றவற்றை போக்கும். நுரையீரல் சளியை நீக்கும். அஜீரணத்தை போக்கி நன்கு பசி உண்டாக்கும். நன்றி.